செல்வ வளம் பெறுவதற்கான மிகச்சிறந்த பயிற்சி ஆண்டுக்கு ஒரு முறை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடக்கக்கூடிய ஆக சிறப்பான அதி உயர்ந்த குபேர யோக செல்வ வள பயிற்சி இந்த ஆண்டும் நடக்க இருக்கிறது. பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். மிக சிறப்பான ஒரு பயிற்சியாக அது அமையும். வாழ்க்கையில் செல்வ வளம் நிறைய சேரணும். இந்த பயிற்சியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, உங்களை மிகச்சிறந்த செல்வாக்கா மதிப்போடு மரியாதையோடு செல்வ வளத்தோடு வாழ வைக்கணும். உயிர் உள்ள வரைக்கும் நம்ம காசில் நம்ம வாழணும். மகனோ மகளோ பேரனோ பேத்தியோ வேறு யாரோ எவரோ ஒரு நபர் நமக்கு ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம வரலாறுல இருக்கவே கூடாது. ஆக அதி உயர்வான அதிசிறந்த சிந்தனைக்குரிய நபராக நாம் மாறணும். வாழ்நாள் முழுவதும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடன் அப்படிங்கிற ஒரு சொல் யார் வாழ்க்கையிலும் இருக்கவே கூடாது. பயிற்சியினுடைய நோக்கமே அதுதான். இஎம்ஐயிலிருந்து உடனடியாக வெளியில் வரணும். அதிசிறந்த எனர்ஜி ஒரு ஒரு நபருக்கும் இருக்குது அப்படிங்கிறத நிரூபித்து உங்களுடைய உழைப்பை வைத்து, உங்களுடைய திறமையை வைத்து, உங்களினுடைய அடிப்படையான எனர்ஜி என்னவோ அதை ப்ரமோட் பண்ணணும். உங்களுடைய திறன் என்னவோ அதை ப்ரமோட் பண்ணணும். உங்களை செல்வாக்காக மாற்றணும். பணம் வச்சுருந்தா பணக்காரர். செல்வந்தர்னா என்ன? ஒரு தென்னந்தோப்பு வாங்கி வச்சா ஆண்டாண்டுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும், அது செல்வந்தர் அப்படின்னு அர்த்தம். தங்கம் வாங்கி வச்சோம்னா நாம் சும்மா இருக்கும்போதும் அது பணம் உயர்ந்துகிட்டே இருக்கும். இடம் வாங்கி வச்சோம் அப்படின்னா அது மதிப்பு உயர்ந்துக்கிட்டே இருக்கும். இடம், தங்கம், தோப்புகள் இதெல்லாம் வாங்கி வச்சு இதெல்லாம் செல்வம். பல நல்ல மனிதர்களை சம்பாரித்து வச்சா அவங்களுடைய இதயத்தில் நமக்கான மதிப்பும் அன்பும் பாசமும் உயரும். நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் வந்து கூடுவாங்க. நமக்கு ஏதாவது ஆபத்துகளோ அல்லது மற்றவர்களுடைய ஆறுதலும் தேறுதலும் தேவைப்படக்கூடிய வருத்தமான சம்பவங்களோ நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போதும் நமக்கு ஆறுதலாகவும் தேறுதலாகவும் வந்து எல்லாரும் நிற்பாங்க. பாசம், பணம் இது ரெண்டும் அதிகப்படுத்திக்கணும். அதுக்கு தான் இந்த குபேர யோக பயிற்சி. மிக சிறந்த யோகங்கள் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடக்கும். இன்றைக்கி இரவு ஏழு மணிக்கு ஆன்லைன் மூலமாக இலவச டெமோ வகுப்பு, அது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குபேர yogam கட்டண பயிற்சியாக நடக்க இருக்குது. அதுக்கான கட்டணம் எவ்வளவு, அந்த பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெமோ, ஒரு இலவச பயிற்சி இன்று இரவு ஏழு மணிக்கு இருக்குது. உடனடியாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். அந்த டெமோவுக்கான லிங்க் நீங்கள் கேட்டு பெறுங்கள். உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே நீங்கள் ஆன்லைன் மூலமாக பயிற்சி அட்டன் பண்ண முடியும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, கடன் இருக்காது, செல்வ வரத்து தினசரி இருந்து கொண்டே இருக்கும், முதலீடுகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம், செலவுக்காக சம்பாதிக்க கற்றுக்கொள்ளலாம். செலவு பண்ண பயப்படவே மாட்டீங்க. இந்த பயிற்சிக்கு பிறகு நிறைய சம்பாதிப்பீங்க. உங்கள் திறமையை வச்சு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆற்றலையும் வச்சு தான் சம்பாதிக்க வைக்க போகிறோம். ஒன்று வேலை பார்த்து சம்பாதிக்கணும், அல்லது தொழில் செய்து சம்பாதிக்கணும். போதுமென்ற மனதோடு வாழ்வதற்கும் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வாங்கு வாழ்வதற்கான மிக சிறப்பான கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும். Mind management, money management, employees நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸோட மேனேஜ்மெண்ட், உங்களுக்கு ஓனர் இருந்தாருன்னா அந்த ஓனரோட எப்படி நாம் பழகுவது, ஆஃபீஸில் இருக்கக்கூடிய சக பணியாளர்களோடு எப்படி பழகுவது, கடை எதுவும் வச்சுருந்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் இருந்தாங்கன்னா customer management, how to handle customers, risk கஸ்டமரை எப்படி ஹேண்டில் பண்ணுறது. சில பேர் வருவாங்க, பொருள் வாங்கிட்டு போயிடுவாங்க. சில பேர் கொஞ்சம் ரிஸ்கியான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க, ரிஸ்க்காக இருப்பாங்க. How to manage, இதெல்லாமே சொல்லி தருவோம். ஜிஎஸ்டி பற்றியும், அரசாங்கத்துக்கு வரி கட்டி அந்த வரியிலேருந்து சலுகைகள் பெறுவது எப்படி, ட்ரேடிங்னா என்ன, கிரிப்டோ கரன்சினா என்ன, கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, கடனீட்டு பத்திரங்கள்னா என்ன, கோல்டு காயின் வாங்கினா நல்லதா, நகை வாங்கலாமா, கோல்டு நகையில் இன்வெஸ்ட் பண்ணால் சில இடங்களில் எட்டு பர்சன்டில் வளரும் தங்கம். நூறு பவுனு கொடுத்தீங்கன்னா நூற்றி எட்டு பவுனாக பதினோரு மாதத்தில் வாங்கிக்கலாம். அதற்கான ஐடியாஸ், லேண்டு பற்றி உங்களுக்கு தெரியணுமா, அதுக்கான ஐடியாஸ் சகலமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இப்போ எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, எஸ்டபிள்யூபி உங்களுக்கு தெரியணுமா, என்னென்ன ஷேர் வாங்கணும்னு உங்களுக்கு தெரியணுமா, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். மேச ராசிலேருந்து மீன ராசி வரைக்கும் யார் யார் என்னென்ன செய்யலாம், கடகராசி தொழில் பண்ணலாமா வேணாமா, மிதுன ராசி ஆசிரியருக்கும் மேசராசி ஆசிரியருக்கும் என்னென்ன வித்தியாசங்கள், தனுசு ராசியில் இருக்கிறவங்க சில நேரங்களில் தொழில் பண்ணும்போது முடியலையே ஏன், மகர ராசியில் உள்ளவங்களில் பெரும்பாலான நபர்கள் தொழில் செய்து நல்லா இருக்காங்களே ஏன், மேசராசி பணியாளர்கள் ரொம்ப நல்லா இருக்காங்க மற்ற ராசிகளை விட அது ஏன், துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸு கணக்காளராக நியமனம் பண்ணும்போது அவங்க எப்போதும் நேர்மையாக நல்லவங்களாக இருக்காங்களே அது எப்படி, ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன தொழில் பண்ணலாம், எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், எப்போ சுக்கிரனுடைய திசை வரும், குரு திசை எப்போ வரும், ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கை அமைப்புலையும் எப்போ வந்து எனர்ஜி ஆக முடியும். குறிப்பிட்ட பத்தாண்டுகள் மட்டும் பொற்காலமாக இருக்குது, மீதி காலங்களில் சோக காலம் இருக்குது, நல்லா தானே சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தோம், திடீர்னு எங்களுக்கு இப்படி பிரச்சனைகள் வருது அப்படின்னு சில பேருக்கு கேள்விகள் இருக்கும். இது எல்லாத்துக்கும் விடைகள் தெரிஞ்சுக்கலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பயிற்சி, குபேர yogam கட்டண பயிற்சி கலந்துக்கங்க. இன்றைக்கி டெமோ கிளாஸ் இருக்குது, இரவு ஏழு மணி ஆன்லைன் மூலமாக.